ஜினோம் இந்தியா திட்டம் நாட்டின் உயிரி தொழில்நுட்ப ஆராய்ச்சியில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற மரபணுவியல் தரவு மாநாட்டில் காணொலி காட்சி மூலம் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, பல்வேறு உலகளாவிய பிரச்சினைகளுக்கான தீர்வுக்காக உலகம் இன்று இந்தியாவை நோக்கியிருப்பதாக தெரிவித்தார். ஜினோம் இந்தியா திட்டம் நாட்டின் உயரிய தொழில்நுட்பம் குறித்து ஒரு முக்கிய அம்சத்தை எடுத்துரைப்பதாக அவர் கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் உயிரி பொருளாதாரம் கணிசமாக வளர்ந்திருப்பதாகவும் மிகப்பெரிய வேகத்தை எட்டியிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பத்து பில்லியன் டாலராக மதிப்பிட்ட உயிரி பொருளாதாரம் தற்போது நூற்று ஐம்பது பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது என்று அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். உலகின் ஒரு மருந்து மையமாக இந்தியா சிறப்பு அடையாளத்தை உருவாக்கியுள்ளது என்றும் கோடிக்கணக்கான மக்களுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் narendramodi கூறினார். இயற்கை வேளாண்மை மூலம் அதிக வேலை வாய்ப்புகளும் வருவாயும் கிடைக்கும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற எட்டாவது தேசிய இயற்கை வேளாண் உற்பத்தி மாநாட்டை அவர் இன்று தொடங்கி வைத்தார். மாநாட்டில் பேசிய அவர், நாடு முழுவதும் விவசாயிகள் இயற்கை வேளாண்மையில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக கூறினார். இதன் காரணமாக வேளாண் பொருட்களின் ஏற்றுமதி அதிகரித்திருப்பதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை விழா சென்னை ஆளுநர் மாளிகையில் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற இந்த பொங்கல் பெருவிழாவில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, அவரது துணைவியார் ஆகியோர் புதுப்பானையில் புத்தரிசியிட்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். முன்னதாக விழாவிற்கு வந்த ஆளுநருக்கு தமிழர் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையில் பரிவட்டம் கட்டி சிவகணங்கள் முழக்கத்துடன் பாரம்பரிய முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழக பாரம்பரிய கலைகளான பொய்க்கால் குதிரை ஆட்டம், காவடியாட்டம், கரகாட்டம் ஆகியவை இடம்பெற்றன. அத்துடன் கைலாய வாத்தியங்கள், கிராமிய பாடல்களும் இசைக்கப்பட்டன. விழாவில் முன்னாள் ஆளுநர்கள் எம் கே நாராயணன், தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் தொழிலதிபர் நல்லி குப்புசாமி உள்ளிட்டோரும் ஆளுநர் மாளிகை ஊழியர்கள் குடும்பத்தினருடனும் கலந்து கொண்டனர். இந்தியா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை ஏற்றுமதி செய்யும் நாடாக விரைவில் மாறும் என மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர், பெட்ரோலுக்கு மாற்றாக புதிய எரிசக்தியை உருவாக்க தேவையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். இந்த முயற்சிகளில் நல்ல பலன் கிடைத்திருப்பதாக தெரிவித்த அமைச்சர், இதன் மூலம் இந்தியா விரைவில் எரிசக்தியை ஏற்றுமதி செய்யும் நாடாக மாறும் என கூறினார்.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் மற்றும் மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக நடந்த துப்பாக்கிச் சண்டையில் மூன்று மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சத்தீஸ்கரின் சுக்மா மற்றும் பிஜப்பூர் மாவட்டங்களில் பாதுகாப்பு படையினர் மற்றும் போலீசார் இணைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது மாவோயிஸ்டுகள் மற்றும் பாதுகாப்பு படையினருக்கிடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையில் மூன்று தீவிரவாதிகள் தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடைபெற்று வருவதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாக்க பிரதமர் தொடங்கியுள்ள மரம் நடும் திட்டத்தை மாணவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் அறிவுறுத்தியுள்ளார். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் கவிஞர் சுகதகுமாரியின் நினைவை போற்றும் வகையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் திட்டங்களை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய எல் முருகன், சமூக சேவை மட்டுமன்றி சுற்றுச்சூழலை பாதுகாக்க கவிஞர் சுகதகுமாரி மேற்கொண்ட முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய இணையமைச்சர், தாயின் பெயரில் ஒவ்வொருவரும் ஒரு மரம் நட வேண்டும் என்ற உயர்ந்த திட்டத்தை பிரதமர் தொடங்கி வைப்பதாக குறிப்பிட்டார். நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாத்து பசுமை வளத்தை ஏற்படுத்த உதவும் இந்த திட்டத்திற்கு இளைஞர்கள், மாணவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். இரண்டு நாள் பயணமாக கேரளா சென்றுள்ள எல் முருகன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதுடன் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து நடைபெறும் ஆய்வுக் கூட்டங்களிலும் பங்கேற்க உள்ளார். நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ளதால் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்க முடியவில்லை என தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இதுகுறித்து விளக்கமளித்த அவர், பொங்கல் பரிசு தொகுப்புக்காக அரசு இருநூற்று எண்பது கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளதாக கூறினார். நிதி நெருக்கடி அதிகரித்து வருவதால் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படவில்லை என்று அமைச்சர் விளக்கம் அளித்தார். அஇஅதிமுக உறுப்பினர் கோவிந்தசாமி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் துரைமுருகன், தேர்தல் வரும்போது பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணம் வழங்குவது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று கூறினார். சட்டப்பேரவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், உசிலம்பட்டி தொகுதி எம் கல்லுப்பட்டியை தலைமையிடமாக கொண்டு புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இதேபோன்று பெரம்பலூர் மாவட்டத்தில் புதிய மருத்துவக் கல்லூரி நிச்சயமாக அமைக்கப்படும் என்று அவர் கூறினார். திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்புக்கான இடங்களை நூறிலிருந்து நூற்று ஐம்பதாக உயர்த்த தேவையான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் மா சுப்பிரமணியன் கூறினார். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று தொடங்கி வைத்தார். சைதாப்பேட்டையில் நடைபெற்ற விழாவில் பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை அவர் வழங்கினார். பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஒவ்வொரு ஆண்டும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்பு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படுகிறது. இதற்காக இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பொங்கல் பரிசு தொகுப்பு தமிழகம் முழுவதும் இன்று முதல் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
டங்ஸ்டன் திட்டம் செயல்படுத்த முடியாது என மத்திய அரசு விளக்கமளித்த பிறகும் தமிழக அரசு பிரச்சினையை எழுப்புவது ஏன் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டங்ஸ்டன் விவகாரத்தை திமுக அரசு வேண்டுமென்றே அரசியலாக்குவதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக விமர்சனம் செய்த அண்ணாமலை, பல்லடம் பகுதியில் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நீதி கேட்டு பாஜக போராட்டம் நடத்துவதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் ஒருபோதும் டங்ஸ்டன் திட்டம் வராது என மாநில அமைச்சர் மூர்த்தி உறுதியளித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூரில் டங்ஸ்டன் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று முன்தினம் நடைபெற்ற பேரணியில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்ட நிலையில் அவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் மேலூர் கிராம மக்களை மாநில அமைச்சர் மூர்த்தி இன்று நேரில் சந்தித்து பேசினார். அப்போது தமிழ்நாட்டில் ஒருபோதும் டங்ஸ்டன் திட்டம் வராது என்றும் பேரணியில் ஈடுபட்ட மக்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக காரைக்கால் மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த பத்து மீனவர்கள் நேற்று முன்தினம் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். இவர்கள் இலங்கையின் காரைநகர் கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி வந்ததாக குற்றம் சாட்டி அனைவரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை இலங்கை காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்று அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். காரைக்கால் கார்னிவல் மற்றும் இருபத்தி நான்காவது ஆண்டு மலர் கண்காட்சி வரும் பதினாறாம் தேதி தொடங்க உள்ளதாக புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன் தெரிவித்துள்ளார். காரைக்கால் கார்னிவல் முன்னேற்பாட்டு பணிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அவர், காரைக்கால் கார்னிவலை முன்னிட்டு படகு போட்டி, அலங்கார வாகன ஊர்திகள் அணிவகுப்பு, நாய் கண்காட்சி ஆகியவை நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார். இதில் தமிழ்நாடு உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் இருந்து பொதுமக்கள் பங்கேற்பார்கள் என்றும் கூறினார். ஸ்ரீபெரும்புதூர் அருகே படப்பை பஜார் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மேம்பாலம் கட்டும் பணி தொடங்கப்பட்டது. இந்த பணிகள் நான்காண்டுகளுக்கு மேலாக ஆமை வேகத்தில் நடந்து வருகிறது. இதனால் அந்த பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனை கண்டித்து அதிமுக சார்பில் படப்பை பஜார் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமை வகிக்க முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி கலந்து கொண்டு பேசினார். அப்போது மேம்பாலம் பணிகளை விரைந்து முடிக்கவும், ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்டவைகளை முன்வைத்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை காவல் உதவி ஆணையர் சீனிவாசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியானது ஆவடி மாநகராட்சி அலுவலகத்தில் இருந்து ஆவடி செக் போஸ்ட் பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது.
இதில் பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி சென்றனர். இதில் பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி சென்றனர். மேலும் தலைக்கவசம் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளை யமதர்மன் மிரட்டுவது போல் மாணவர் நடித்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. பொங்கல் பண்டிகை நெருங்குவதால் ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி கால்நடை சந்தையில் விவசாயிகள் வளர்க்கும் மாடுகளின் கொம்புகளை அழகுபடுத்துவதற்காக கொம்பு சீவும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. பொங்கலுக்காக கறவை மற்றும் காளை மாடுகளின் கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டி கழுத்தில் மணி கட்டி மாலை அணிவித்து அலங்காரம் செய்யப்படுகிறது. சிறிய கொம்புகள் உள்ள மாடுகளுக்கு ரூபாய் நூறும் பெரிய கொம்புகள் உள்ள மாடுகளுக்கு ரூபாய் இருநூற்று ஐம்பதும் கொம்பு சீவுவதற்கு கூலி கிடைப்பதாக தொழிலாளர்கள் தெரிவித்தனர். மகா கும்பமேளாவை முன்னிட்டு கே எஸ் ஆர் பெங்களூர் பிரயாக்ராஜ் இடையே ஒரு வழி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி இன்று பதினோரு மணிக்கு இரவு கே எஸ் ஆர் பெங்களூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் மதியம் பனிரெண்டு நாற்பது மணிக்கு பிரயாக்ராஜை அடைகிறது. இந்த ரயில் ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர் வழியாக இயக்கப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அயர்லாந்து நாட்டில் கடுமையான பனிப்பொழிவால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள கவுண்டி கார்லோ பகுதியில் வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கும் கீழாக குறைந்து உறைபனி கொட்டி வருகிறது. மவுண்ட் லீன்ஸ்டர் மற்றும் சுற்றியுள்ள மலைகளை அடர் பனி போர்வையைப் போல் மூடியுள்ளது. தென்கிழக்கு பிராந்தியத்தில் நாளையும் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனால் கார்லோவில் உள்ள சில பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. சாலைகளில் படிந்துள்ள பனி குவியலை அகற்றும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது.